வன்னியர் சங்க நிரந்தர தலைவர் காடுவெட்டி குருவின் 6வது நினைவு நாள் காடுவெட்டி கிராமத்தில் அனுசரிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்த காடுவெட்டி கிராமத்தில் மறைந்த வன்னியர் சங்கத்தின் நிரந்தர தலைவர் பாமகவின் முன்னாள் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி ஜெயகுரு அவர்களின் 6வது நினைவு தினம் குரு பூஜையாக கொண்டாடப்பட்டது. இதில் மறைந்த காடுவெட்டி குருவின் மகன் குரு கனலரசன் அவரது தந்தையின் சமாதியில் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் குரு நினைவு தினத்தையொட்டி 50க்கும் மேற்பட்ட மாவீரன் மஞ்சள் படையின் தொண்டர்கள் இரத்த தானம் செய்தனர். வன்னியர் சங்கத்தினர், பாமகவினர், மாவீரன் மஞ்சள் படையினர் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கானோர் குருவின் சமாதிக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று சென்னை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மாவீரன் காடுவெட்டி குருவின் மணிமண்டபத்தில் அரியலூர் மாவட்ட செயலாளர் காடுவெட்டி ரவி பாமக தொண்டர்களுடன் குருவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். காடுவெட்டி கிராமத்தில் நடந்த மாவீரன் குரு அவர்களின் குரு பூஜையில் பல்லாயிரக்கணக்கான வன்னியர்கள், பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மாவீரன் மஞ்சள் படை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு மாவீரன் குருவிற்கு மரியாதை செலுத்தினர். இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
இன்று மே 25 வன்னியர் குரு பூஜை விழாவிற்கு, அதாவது மாவீரன் அவர்கள் இந்த சமூகத்திற்காக வாழ்ந்து மறைந்த ஒரு உன்னத தலைவர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று குரு பூஜையாக இங்கு கொண்டாடப்படுகிறது. இந்நாளிலே இங்கே வந்து நம்ம சொந்தங்கள், வன்னியர் சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்காங்க. அனைத்து மாவட்டங்களில் உள்ள வன்னியர் சமுதாயம் மற்றும் அனைத்து சமுதாய நண்பர்களும் இங்கே வந்திருக்காங்க. இந்த ஆண்டிலிருந்து தொடர்ந்து இப்போ இந்த 6ஆம் ஆண்டு நினைவு நாளிலிருந்து ஒவ்வொரு ஆண்டுமே கண் பரிசோதனை மையம் மற்றும் ரத்த தானம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ரத்த தானம் வந்து இங்கே நம்ம இங்கே கூடியிருக்கிற அனைத்து சொந்தமும் மாவீரன் மஞ்சள் படையோட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ரத்த தானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதையே தொடர்ந்து ஒரு நல்ல விஷயங்களாக ஒவ்வொரு ஆண்டும் மாவீரன் அவர்களுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், நினைவு நாளாக இருக்கட்டும், இது போன்ற பொது நிகழ்ச்சிகள், பொது செயலை வந்து ஈடுபடணும் அப்படின்றத நம்ம மஞ்சள் படை சொந்தங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது. இதற்கு வந்த அனைத்து சொந்தங்களும் அமைதியான முறையில், அதாவது ஏன்னா இன்றைக்கி நம்ம வன்னியர் ஜெயந்தின்றது வேற, இன்றைக்கி வன்னியர் குரு பூஜை விழாவில் மாவீரன் அவர்களுடைய நினைவை போற்றி அவர் வாழ்ந்த வாழ்க்கையை இன்றைக்கி அவர் மதித்து இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல கூடியிருக்கோம். அமைதியான முறையில் இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து மாவீரன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு அமைதியான முறையில் நம்ம இளைஞர்கள் போகணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.